பெண் குழந்தைகளை பெற்றவங்களுக்கு இது வந்து ஒரு எப்பவுமே ஒரு கன்ஃபியூஷன் தான். அதாவது மகளுக்கு எந்த வயதில் உள்ளாடை பிரேசியர் வந்து ப்ரா அப்படிங்கிறது ஒரு அணியிறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு, எப்போ வந்து ஒரு பெண் குழந்தை அம்மாவோட உள்ளாடைகளை கூர்ந்து பார்க்க தொடங்குறாளோ அப்போ வந்து மகள்கிட்ட இந்த ப்ரா அணியிறது பற்றி நம்ம பேச வேண்டியது அவசியம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த காலகட்டத்தில் அவங்களோட உடல் வளர்ச்சியோட முதல் கட்டத்தை அவங்க அடைஞ்சிருப்பாங்க. ஆனாலும் அவங்க சிறுமி தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தாய் வந்து பக்குவமாக அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும். சிறுமிகளுக்கு எட்டு வயதுக்கு பின்னாடி மார்பு வளர்ச்சி மேம்பட தொடங்கும். அந்த வயதுல தான் அவங்களுக்கு ப்ராவை பற்றின சிந்தனை உருவாகும். அப்பவே வந்துட்டு பிரேசியர் பற்றி குழந்தைகிட்ட தாய் வந்து பேச ஆரம்பிச்சிடணும். ப்ரா எப்போ வந்து அணிய தொடங்கணும் அப்படிங்கிற கேள்விக்கு வயது மட்டுமே பதில் இல்லை. சிறுமியோட உடல் வளர்ச்சிக்கும் எப்போ ப்ரா அவசியமோ அப்போதிருந்தே அணிய ஊக்குவிக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எட்டுல இருந்து பன்னிரெண்டு வயதுக்குள்ள மார்பு வளர்ச்சி தொடங்கும். பன்னிரெண்டு பதிமூன்று வயதுல ப்ரா அணியிற அளவுக்கு வளர்ச்சியை சிறுமிகள் எட்டிடுவாங்க. எல்லா சிறுமிகளுமே ப்ரா அணியணும் அப்படிங்கிறது தொடக்க பருவத்து ப்ரா அணிய வேண்டிய அந்த தொடக்க பருவத்துல எல்லாத்துக்குமே ஒரு ஒரு குழப்பம் இருக்க தான் செய்யுது. அதாவது இப்போ நம்ம குழந்தை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஏ ஆன பொண்ணு மாதிரி இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து ஏஜ் வந்து டுவெல் தான் ஆயிருக்கும். அப்போ நம்ம பொண்ணு மட்டும் பிரேசியர் போட்டுட்டு போகும்போது கூட படிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் வந்து போடலை, போட்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு போடலைங்கிறது இவங்களுக்கும் ஒரு ப ஒரு தோணலாக இருக்கும். அதே மாதிரி கூட இருக்கிற பொண்ணுக்கு என்னடா அது இவன் மட்டும் போட்டுட்டு வந்திருக்காளே, நம்மளுக்கே நம்ம அம்மா போட்டு விடல அப்படிங்கிற இதுக்கும் ரெண்டு பேருக்குமே அந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்து மைண்டில் வந்து போகும். பட் அவங்க நம்ம கிட்ட நம்ம கன்வே பண்ணிக்கிறாங்களான்னு தெரியாது. பட் மனதளவில் அவங்க அதை யோசிக்க தொடங்கிடுவாங்க. அதே மாதிரி தான் நம்ம ஒருவேளை நம்ம கூட படிக்கிற பொண்ணு வந்துட்டு பிரேசியர் போட்டிருக்கும் போது நம்ம போடலை அப்படிங்கும்போது அந்த குழந்தைக்கு தான் இன்னும் அந்த அளவுக்கு வளர்ச்சி பெறலை, ஏன் வந்துட்டு நம்மளுக்கு இது அந்த அந்த அளவுக்கு வளர்ச்சி இல்லையோ அப்படிங்கிற கேள்விகளும் நம்ம குழந்தைகிட்ட ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இப்போ அவங்க வந்துட்டு சில டைம் வீட்டில் நான் மட்டும்தான் இது பிரேசியர் போட்டுட்டு போகிறேன், மற்றவங்கெல்லாம் இது போடலைன்னு அசௌகரிய ஃபீல் பண்ணுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. வயதை மீறிய உடல் வளர்ச்சி சிறு சில சிறுமிகள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அவங்க கிட்ட தாய்மார்கள் அந்த பிரேசியர் அணியறதோட அவசியத்தை உடல் கூறு ரீதியாக தான் எடுத்து சொல்லணும். அதோட மொத்தமாகவே உடை அணியறதுல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி நேர்த்தியாக்க வேணும். ஏன்னா நம்மளுக்கு தான் அவங்க வந்து பன்னெண்டு வருஷம் குழந்தை, பட் பார்க்குறவங்களுக்கு வந்து அவ ஒரு பொண்ணாக தான் தெரியவளே தவிர அது ஒரு பன்னெண்டு வயசு தான் ஆகுதுன்னு பார்க்குறவங்களுக்கு தெரியாது. ஸோ நம்ம வந்து அந்த ஒரு உடலுக்கு மீறிய, அதாவது வயதுக்கு மீறிய வளர்ச்சி இருக்கும்போது குழந்தைகளுக்கு அந்த ஒரு ட்ரெஸ் பண்ணுறதுலேருந்து எல்லாமே வந்துட்டு நம்ம நேர்த்தியாக கொண்டு வந்துடணும். ஒருவேளை பிரேசியர் போடுறதுக்கு மகள் தயங்கினாலும் அந்த பிரேசியர் வெளியில தெரியாம இருக்கிற மாதிரி அதை யாரும் கண்டுக்காத, அதாவது அதை யாரும் தெரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு நம்ம வந்துட்டு உடைகளை வந்துட்டு நம்ம கரெக்ட் பண்ணி தரணும். அதாவது அது பிரேசியருக்கு மேலே ஒரு ஸ்லிப்பு போட்டுக்கிறது, இல்லை வந்து நம்ம அந்த உள்ள வளவளன்னு தெரியாமல் டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லாமல் கொஞ்சம் நல்லா கெட்டியான கிளாத்தில் வந்துட்டு ட்ரெஸ் வாங்கிக்கிறது, இந்த மாதிரி ஒரு சில இது பண்ணிட்டு அவங்கள கண்ணாடி முன்னாடி நிற்க வச்சு இப்போ பிரேசியர் அணிஞ்சிருக்கிறது தெரியலை, அதனால் ஆனால் அதே நேரத்தில் அது உனக்கு அவசியம் அப்படிங்கிறத வந்துட்டு அவங்களுக்கு புரிய வைக்கணும். இப்போ ஒரு சில குழந்தை எல்லாத்துக்குமே மார்பு வளர்ச்சி வந்து ஒரே மாதிரி இருக்காது. ஒரு சிலவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு வயது பதினாலு வயது ஆயிருக்கும், ஆனாலும் அந்த பிரா அணியிற அளவுக்கு மார்பக வளர்ச்சி இல்லை அப்படின்னு சொன்னால் சம்டைம்ஸ் அவங்க ஃபீல் பண்ணி நானும் பிரேசியர் போடணும் அப்படின்னு அடம் பிடிக்கலாம். அந்த மாதிரி குழந்தைகளுக்கு வந்து அவங்களுக்குரிய ப்ராக்களும் இப்போ மார்க்கெட்டில் கிடைக்குது, அதை வாங்கி கொடுத்து அவங்கள போட்டுக்க சொல்லலாம். அதை இல்லாமல் உனக்கு வந்து மார்பக வளர்ச்சி இல்லை, அதனால நான் நீ வந்து பிரே ப்ரா போட வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லும் போது அவங்களோட தன்னம்பிக்கை வந்துட்டு குறையிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ நம்ம வந்துட்டு குழந்தைகளுக்கு அந்த ஒரு டீனேஜில் இருக்கிற குழந்தைகளுக்கு நம்ம ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேர்த்தியாகவும் இருக்கணும், அதே மாதிரி அவங்க அதை புரிஞ்சுக்கிற மாதிரியும் இருக்கணும். ஒரு சில குழந்தைகள் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பிரேசியர் போட ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா வந்து நிமிர்ந்து நடக்கிறதுக்கு தயங்கி கூன் வ கூன் விழுந்து அந்த வளைந்த நிலையில நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. இது வந்து ஒரு தவறான அணுகுமுறை, அதை நம்ம வந்து ஊக்குவிக்க கூடாது. இதனால என்னன்னு பார்த்தீங்கன்னா மார்போட நேர்த்தியான தோற்றமும் தன்மையும் பாதிக்கப்படும். இதையே எல்லா தாயும் மகளுக்கு எடுத்து சொல்லி மனப்பூர்வமா மகிழ்ச்சியோட உடம்புக்கு பொருத்தமான பிராவை அணியறதுக்கு ஊக்குவிக்கணும். ஒரு சில சிறுமிகள் வந்து தோழிகளை விட தங்களுக்கு மார்பு வளர்ச்சி குறைவா இருக்கிறதா கருதுனாங்க அப்படின்னு சொன்னா ஆஹ் அதுக்கு வந்து சரியான விடை தெரியாம பேசி பேசி மன அழுத்தத்துக்கு உள்ளாவாங்க. அப்படி ஒரு கவலை நம்ம குழந்தைகளுக்கு ஏற்பட்டு ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னா ஆஹ் அவங்களுக்கு வந்து சொல்லி புரிய வைக்கணும். ஏன்னா ஒவ்வொரு உடம்பும் ஆகும் ஒவ்வொரு மாதிரி, ஸோ எல்லாத்துக்கும் வந்துட்டு ஒரே மாதிரி இருக்காது அப்படிங்கிறத வந்து அவங்களுக்கு ஆஹ் சொல்லி புரிய வைக்கணும். அதே மாதிரி ஒரு சில இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மார்புகள்லையும் அளவுலையும் தோட்டத்துலையும் வித்தியாசமாக இருக்கிறத கூட சில சிறுமிகள் வந்துட்டு ரொம்ப சீரியஸான விஷயமா எடுத்துக்குவாங்க. அதையும் வந்துட்டு நம்ம அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியது அவசியம். ஏன்னா மார்பகங்கள் இரண்டும் எப்பவுமே எந்த பொண்ணுக்குமே கரெக்டாக அப்படியே ஒரு சின்ன வித்தியாசம் கூட இல்லாமல் இருக்காது அப்படிங்கிறத அவங்களுக்கு புரிய வைக்கணும். லேசான மாற்றங்கள் வந்து இயற்கையானது அப்படின்னு அவங்களுக்கு சொல்லணும். நம்ம நம் பிரேசியர் வாங்கும்போது அவங்கள கூட கூட்டிட்டு போய் பொருத்தமான பிரேசியர் வாங்கி கொடுக்கணும். வாங்கினதுக்கு அப்புறமா அது சரியா அவங்களுக்கு செட் ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன், காசு கொடுத்து வாங்கிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அவங்கள அதட்டாம உருட்டாம அவங்களுக்கு கரெக்டான இதை தயங்காம அதை தூக்கி வீசிட்டு பிடிக்கல அப்படின்னு சொன்னா அதை ஒமிட் பண்ணிட்டு பொருத்தமானதை வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி வளர்ற பெண் தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மார்பக சைஸுக்கு பெருசா இருக்கிற பிரேசியரை அவங்களுக்கு வாங்கி கொடுக்க கூடாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய வீட்டில் குழந்தைகளை விளையாட்டு டான்ஸுன்னு சொல்லிட்டு நிறைய பயிற்சி பள்ளிகளுக்கும் நம்ம அனுப்புகிறோம். ஸோ சாதாரணமாக அணியிறதுக்கும் இந்த பயிற்சிக்கு தக்கபடி அணியிறதுக்கும் வெவ்வேறு பிரேசியர்ஸ் வந்துட்டு மார்க்கெட்டில் கிடைக்குது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி விளையாட்டுக்கு தகுந்த மாதிரி மாதிரியும் நடனத்துக்கு தகுந்த மாதிரியும் இல்லை நம்ம வீட்டில் நம்ம கேஷுவலாக போடுறதுக்கு மாதிரியும் இருக்கிற பிரேசியரை கரெக்டாக நம்ம அவங்களுக்கு வாங்கி கொடுக்கணும். அதே மாதிரி பிரேசியரை எப்படி பராமரிக்கணும் அப்படிங்கிறதையும் குழந்தைகளுக்கு வந்து நம்ம சொல்லி கொடுக்கணும். சொல்லி கொடுக்கறதுக்கு முன்னாடி என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம கடையில் வாங்கும் போதே அங்கேருந்து ஓரளவுக்கு வந்து இதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறதையும் ஓரளவுக்கு நம்ம கேட்டு இந்த டீட்டெயில்ஸ் கேட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம குழந்தைகளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது, குழந்தைகளை பெண் குழந்தைகளை பொதுவாக இந்த டீனேஜில் இருக்கிற குழந்தைகளை வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களோட உள்ளாடைகளை அவங்கவுங்களே துவைச்சு பராமரிக்கணும் அப்படிங்கிறத பெற்றோர்கள் முக்கியமாக குழந்தைகளுக்கு சொல்லித்தரணும். மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.